சென்னை நங்கநல்லூரில் மதுபோதையில் மளிகை கடையை சூறையாடிய அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட 5 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். சென்னை நங்கநல்லூரில் உள்ள பாலாஜி நகர் வால்டாஸ் காலனியில் சக்திவேல் என்பவர் மளிகை கடை நடத்தி வருகிறார். இவர் தனது கடைக்கு அருகே குடிபோதையில் விழுந்து கிடந்த உள்ளகரத்தை சேர்ந்த அதிமுக வர்த்தக அணி செயலாளர் தனசேகரன் என்பவருக்கு தண்ணீர் கொடுத்து உதவி செய்துள்ளார். சிறிது நேரத்தில் போதை தெளிந்தவுடன் தனது செல்போனை மளிகை கடை உரிமையாளரான சக்திவேல் திருடிவிட்டதாக கூறி 10 பேர் கொண்ட கும்பலுடன் வந்து அதிமுக பிரமுகர் தனசேகரன் தகராறு செய்துள்ளார். தகவலறிந்து வந்த போலீசார் அதிமுக நிர்வாகியை தடுத்தும் போதை கும்பல் மளிகை கடையை சூறையாடியதுடன் போலீசாரையும் தாக்க முயற்சித்தது சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது.
அவர் கீழே போதையில் விழுந்தவரை நாங்கள் தூக்கி விட்டோம். தூக்கி விட்டோன்னே கடையில் செல்ஃபோனு நீ தான் எடுத்துக்கிட்டேன்னு என் கடையில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னை வந்து சட்டையை பிடிச்சி இழுத்தார். இழுக்கும்போது நான் ஏன்ப்பா என் சட்டை பிடிச்சி இழுக்கிறேன்ட்டு பிடிச்சி வெளியே கடையை விட்டு வெளியே போப்பான்ட்டு தள்ளி விட்டேன். இதான் நடந்தது.
ஒரு வியாபாரி என்று பாராமல் அவருக்கு உதவி செய்ததுங்கிறத கூட மறந்துட்டு இந்த மாதிரியான கொலைவெறி தாக்கல் நடத்திருக்காங்க. அதே மாதிரி கடைக்காரர் மட்டும் கிடையாது, அந்த பாதுகாப்புக்கு வந்த காவல்துறை அதிகாரியும் அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ரவுடிகளை வந்து அரசு வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும்.
அதிமுக நிர்வாகியான தனசேகரன் உள்ளிட்ட 5 பேரை பழவந்தாங்கல் போலீசார் கைது செய்து ஆலந்தூர் நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தினர். அப்போது குற்றம் சாட்டப்பட்டவர்களை செய்தியாளர்கள் வீடியோ எடுக்க முயன்றபோது அதிமுக நிர்வாகியின் ஆதரவாளர் சிலர் செய்தியாளர்களை தாக்கி செல்போன்களை பறிக்க முயன்றனர். இதனையடுத்து பரங்கிமலை காவல் நிலையத்தில் செய்தியாளர்கள் புகார் அளித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.